நடிகை trisha வாழ்க்கை பயணம். இவர் 1983 மே 4ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்கிறார். trishaவின் இயற்பெயர் அனுராதிகா. இவரது பெற்றோருக்கு இவர் ஒரே மகளாவார். சேக்ரட் ஹார்ட் ஸ்கூல்ல பள்ளி படிப்பை முடித்த trisha எத்திராஜ் கல்லூரியில் BBA படித்து பட்டம் பெற்றிருக்கிறார். 1999ஆம் ஆண்டு மிஸ் சென்னை பட்டம் பெற்ற trisha அதே ஆண்டு தமிழில் வெளியான ஜோடி என்ற படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். படத்தில் சிம்ரன் தான் ஹீரோயினாக நடித்தார்கள். சிம்ரனுக்கு தோழியாக ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் trisha. தமிழ் திரையுலகத்தில் அதற்கப்புறம் 20 வருடங்களுக்கு மேலாக ஹீரோயினாக இருக்கிறார் trisha. தமிழ், தெலுங்கு என்று ரெண்டு மொழிகளிலும் சரி சமமாக அனைத்து முன்னணி ஹீரோக்களுடனும் ஜோடி சேர்ந்து நடித்தவர் இவர். சென்னையை பூர்வீகமாக கொண்ட தெளிவான தமிழ் பேசும் சிறந்த நடிகை இவர். இவர் திரைத்துறையில படங்கள் நடிப்பதற்கு முன்பே மாடலிங்கில் பிஸியாக இருந்தவர். மிஸ் மெட்ராஸ், மிஸ் சேலம் என்று நிறைய பட்டங்களை பெற்றிருக்கிறார். மாடலிங் செய்து கொண்டிருந்த சமயத்தில் பேட்டி ஒன்றில் நான் எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் சினிமாவிற்கு வரமாட்டேன் அப்படின்னு trisha உறுதியாக கூறியிருந்தார். இருப்பினும் 1999ஆம் ஆண்டு பிரசாந்த் மற்றும் சிம்ரன் நடிப்பில் உருவான ஜோடி திரைப்படத்தில் அந்த உறுதிமொழியை தகர்த்து இவர் சினிமாவில் தோன்றியிருப்பார். இதுதான் அவரது முதல் திரை தோற்றம். இதனைத் தொடர்ந்து 2002ஆம் ஆண்டு இயக்குனர் அமீரின் இயக்கத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக மௌனம் பேசியதே என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஹீரோயினாக அவர் அறிமுகமான முதல் திரைப்படம் இது. தமிழ் திரையுலகின் கனவு கன்னியாக மாறிய trisha கில்லி, சாமி, உனக்கு 20 எனக்கு 18 என்று எல்லா மசாலா படங்களுக்கும் விண்ணை தாண்டி வருவாயா, அபியும் நானும், கொடி என்று நடிப்பிற்கு முக்கியத்துவம் உள்ள எல்லா கதாபாத்திரங்களையும் தேர்வு செய்து ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தார் trisha. பெரும்பாலும் கோலிவுட், டோலிவுட்டில் உள்ள அனைத்து ஹீரோக்களுடனும் ஜோடி சேர்ந்தவர் trisha மட்டும்தான். உலக நாயகன், தளபதி, தல என்று அனைவருடனும் ஒன்றுக்கும் மேற்பட்ட படங்களில் ஜோடி சேர்ந்த trisha இன்னும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் மட்டும் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் படங்களுக்கு நிகராக தெலுங்கு படங்களில் நடித்து வந்த trisha ஹிந்தியிலும் தன்னுடைய காலை பதித்தார். தமிழில் அவரை அறிமுகம் செய்த இயக்குனர் பிரியதர்ஷன் இயக்கத்தில் காட்டா மேத்தா என்னும் ஹிந்தி படம் மூலம் பாலிவுட்டிற்கு அறிமுகமானார் trisha. 2010ஆம் ஆண்டு வெளியாகி ரசிகர்கள் மனதில் கிளாசி ஹிட்டடித்த விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தில் உள்ள ஜெஸ்ஸி என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார் trisha. நிலையான அதே சமயம் trisha நடிப்பிற்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளம் கொண்டவர். தமிழ் ரசிகர்களின் மனதில் ஜெஸ்ஸிக்கு என்றுமே நீங்காத இடம் உண்டு. trishaவிற்கு செல்ல பிராணிகள் என்றால் கொள்ளை பிரியம். தன்னுடைய 30வது பிறந்த நாள் அன்று உடல் உறுப்பு தானம் செய்து தன் சமூக அக்கறையை இன்னும் அழுத்தமாக பதித்தார் trisha.
இவர் பார்த்த ஒரு இங்கிலீஷ் மெடிக்கல் சீரீஸில் ஈர்க்கப்பட்டு இவர் எடுத்த முடிவு என்று இதை குறித்து சொல்லியிருக்கிறார். இவரது ஆரம்ப கால சினிமா பயணங்கிறது அவ்வளவு சுலபமாக வெற்றியை ஈட்டிவிடவில்லை. நாயகியாக நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தனது பயணத்தை துவக்கிய trishaவுக்கு ஆரம்ப காலங்களில் பட வாய்ப்புகள் அவ்வளவாக எளிதாக கிடைக்கவில்லை. ஜோடி, குஷி போன்ற படங்களில் ஓரிரு காட்சிகளில் துணை நடிகையாக மட்டும் திரையில் தோன்றினார். மனம் தளராமல் பயணித்த trishaவுக்கு அமீர் இயக்கத்தில் வந்த மௌனம் பேசியத படம் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. அந்த படத்துல trishaவின் உதடுகள் உதிர்த்த தனியாவா ஓ பேசலாமே அப்படிங்கிற வசனம் அவரை பற்றி அனைவரையும் பேச வைத்தது. ஒல்லியான உடலமைப்பு, துரு துருவென சுழன்றடிக்கும் விழிகள், இயல்பான உடல் மொழி என்று trishaவின் கட்டழகும் நடிப்பும் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் சொக்க வைத்தன. தொடர்ந்து இவர் மாதவன், ஷாம் ஆகியோருடன் லேசா லேசா, விஜயுடன் கில்லி, திருப்பாச்சி, மணிரத்னம் இயக்கிய ஆயுத எழுத்து, அஜித்துடன் ஜி உள்ளிட்ட படங்களில் நாயகியாக நடிக்க தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரத் தொடங்கினார். நடிப்பு மட்டும் இல்லாமல் நடனத்திலும் trisha காட்டிய வேகமும் நளினமும் ரசிகர்களை ஆடாமல் ஆட்டுவித்தது. கில்லி படத்தில் அப்படி போடு போடு என்ற பாடலில் விஜய்க்கு இணையாக இவர் போட்ட குத்தாட்டம் அனைவரையும் அசரடித்தது. பீமா, மங்காத்தா, அபியும் நானும், சம்திங் சம்திங் போன்ற படங்கள் trishaவின் ரசிகர்களுக்கு என்றைக்குமே ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய படங்கள். சிம்புவும் trishaவும் இணைந்து ரசிகர்களை உருக வைத்த விண்ணை தாண்டி வருவாயா, விஜய் சேதுபதியுடன் நடித்த 96 ஆகிய படங்கள் trishaவை தனித்து அடையாளம் காட்டக்கூடிய படங்களாக அமைந்தன. தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக இருக்கும் trishaவின் சொத்து மதிப்பு 100 கோடிக்கு மேல் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நடிகை trishaவின் மாத வருமானம் சுமார் 80 லட்சம் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. நடிகை trisha ஒரு படத்தில் நடிப்பதற்காக 3 கோடி வரை சம்பளமாக பெறுகிறார். பொன்னியின் செல்வன் 2 பாகங்களிலும் நடித்த நடிகை trishaவுக்கு 5.5 கோடி சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. நடிகை trisha விளம்பரங்களில் நடிப்பதற்கு 35 முதல் 50 லட்சம் வரை சம்பளமாக வாங்குகிறார். trishaவிற்கு சென்னையில் 10 கோடி மதிப்புள்ள பிரம்மாண்டமான வீடு இருக்கிறது. இது தவிர ரியல் எஸ்டேட்டிலும் முதலீடு செய்திருக்கிறார். trishaவிடம் Range Rover, BMW 2 series, Mercedes Benz E class போன்ற சொகுசு கார்கள் இருக்கிறது. இவர் ஒரு கார் பிரியராகவும் இருக்கிறார். trishaவை சுற்றி புகழ் வெளிச்சம் இருப்பது போல இவரை சுற்றி சர்ச்சைகளும் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கிறது. 2003ஆம் ஆண்டு இவர் குளியலறையில் நிர்வாணமாக இருப்பது போன்ற இவரை போன்றே ஒரு வீடியோ வந்து பெரும் சர்ச்சையை உண்டாக்கியது. அதுபோல நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் trisha குறித்து சொன்ன ஒரு விஷயம் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. மன்சூர் அலிகான் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல லியோ படத்தின் நாயகியான trisha பற்றி பேசியிருந்தார். குறிப்பாக 2000த்திற்கு முன்பு அவர் நடித்த திரைப்படங்களில் நடிகைகளை வில்லன் கதாபாத்திர நடிகர்கள் பாலியல் துன்புறுத்தல் செய்யும் காட்சிகள் இருக்கும்.
அந்த வகையில இந்த திரைப்படத்தில் trishaவுடன் காட்சிகள் இருக்கும் என்று எதிர்பார்த்ததாக சர்ச்சையான முறையில் பேசியிருந்தார். இந்த விமர்சனத்திற்கு அவர் மீது கடுமையான கண்டனங்கள் வந்தது. trishaவும் இதை குறித்து பேசியிருந்தார். அதாவது பெண் வெறுப்பு, அவமரியாதை, மோசமான ரசனை என்று கடுமையாக சாடியிருந்தார். மேலும் இது போன்ற வெறுக்கத்தக்க ஒரு நடிகருடன் திரைக்காட்சியை பகிர்ந்து கொள்ளாததற்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் அப்படி என்றும் பதிவிட்டிருந்தார். அத்துடன் வரும் காலங்களில் இது போன்ற நபர்களுடன் இணைந்து நடிக்காத வகையில் நான் பார்த்து கொள்வேன் எனவும் காட்டமாக கூறியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் இருந்த பொழுது அங்கு trisha வந்ததாக கட்சி நிர்வாகி ஒருவர் சொன்ன விஷயம் இப்பொழுது தீ போல பற்றி எரிகிறது. நடிகை trisha அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ஜோடி, மௌனம் பேசியதே, மனசெல்லாம், சாமி, லேசா லேசா, அலை, எனக்கு 20 உனக்கு 18, வருஷம், கில்லி, ஆயுத எழுத்து, திருப்பாச்சி, அத்தடு, ஜி, நந்து, ஆறு, ஆதி, பௌர்ணமி, பங்காரம், உனக்கும் எனக்கும், சம்திங் சம்திங், ஸ்டாலின், சைனிகுடா, ஆடவரி மாடலகு, அர்த்தாலே வேர்லே, கிரீடம், கிருஷ்ணா, பீமா, வெள்ளித்திரை, குருவி, அபியும் நானும், கிங், சர்வம், சங்கம், விண்ணை தாண்டி வருவாயா, காட்டாமேதா, மன்மத நம்பு, குஷிகா, மங்காத்தா, சகலகலா வல்லவன், லயன், என்னை அறிந்தால், சீக்கட்டி ராஜ்யம், பூலோகம், அரண்மனை 2, நாயகி, கொடி, மோகினி, 96, பேட்டை. trisha அவர்கள் வாங்கிய விருதுகள்: கலைமாமணி விருதை இவர் பெற்றிருக்கிறார். தளபதி விஜய் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில சொன்னது போல 20 வயதுல ஒருவர் ஹீரோயினாக இருப்பது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் 20 வருடமாக ஒருவர் ஹீரோயினாக தொடர்ந்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு தளபதி அவர்கள் சொல்லியிருந்தார். அது உண்மைதான். trisha அவர்கள் தொடர்ச்சியாக 20 வருடமாக தமிழ் சினிமாவின் ஒரு முன்னணி நடிகையாக இருந்து வருகிறார். அவரை சுற்றி எப்பொழுதும் விமர்சனங்களும் புகழ் வெளிச்சமும் இருந்து கொண்டே இருக்கிறது. இதுவே நடிகை trisha அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.